ஆக்சுவலாக இந்த படத்துக்கு எதிராக ஒரு பயங்கரமான பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கு, இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் சோஷியல் மீடியாவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த படத்தை புறக்கணிங்க அப்படின்னு ஒரு கூட்டம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யாராவது வந்து இதுதான் இலக்கணங்க, சினிமான்னா இப்படி தான் இருக்கணும்லாம் எங்கேயாவது எடுத்திருக்காங்களா? எல்லாத்தையும் உடைச்சவங்க தான் அவங்க. ஆனால் இந்த கமர்ஷியல் டைரக்டர்கள் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அவங்க வந்து ஹீரோ என்ட்ரினா இப்படி தான் இருக்கணும், இந்த சண்டை காட்சிகள்னால் இப்படி தான் இருக்கணும், ஒரு பொண்ணை துரத்திட்டு 4 பேர் ஓடணும், திடீர்னு ஹீரோ என்ட்ரி ஆகணும். ஸோ இப்படி வந்து எல்லா படங்கள்லையும் காட்சிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள், ரஜினிகிட்ட கதை சொல்லியிருக்கிறாரு. ரஜினியை வச்சு எடுப்பீங்களான்னு கேட்குறதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, என் கதைக்கு ரஜினி சம்மதிச்சா அவரை வச்சு நான் எடுப்பேங்கிறார். அப்போ இந்த கட்ஸ் வந்து வேறு எந்த இயக்குனருக்குமே இல்லை.
ரஜினி ஏதாவது இவரோட சேர வாய்ப்பு இருக்கு? ஏன்னா தொடர்ச்சி எல்லா படங்களுக்கும் அவர் அழைச்சு அழைச்சு வாழ்த்து சொல்லிட்டு இருக்காரு. உங்களுக்கு ஏதாவது
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏன்னா இப்போ அவர் ஏற்கனவே காலா கபாலி பண்ணும்பொழுது அவருக்கு நிறைய பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அனிருத் அளவுக்கு சாய் அப்யங்கர் இல்லைங்கிறது தான் இப்போ விமர்சனமாக இருக்குது. அவர் என்ன இருந்தாலும் ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு ஹிட் அடிச்சுருவார் அவர். பட் இவரை பொறுத்தளவுக்கு எல்லா பாடல்களுமே ஒரே மாதிரி இருக்குது. நீங்கள் அந்த அந்த டியூனை பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த குரல் கூட கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும்.
Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். சினிமா சார்ந்து பல்வேறு விஷயங்களை பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் வலைப்பேச்சு அந்தணன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நம்ம தீபாவளி ரிலீஸ் பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். அதில் மாரி செல்வராஜ் அவர்களுடைய பைசன் வந்தது. டியூட் ஒரு பக்கம் ஹிட் அடித்தாலும் மாரி செல்வராஜுடைய பைசனுக்குமே வந்து ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது. மாரி செல்வராஜ் தொடர்ச்சியாக படங்கள் பார்த்தலாமே கொஞ்சம் ரொம்ப இன்டென்ஸான கதைகளாக இருக்கும். சாதி எதிர்ப்பு அரசியல் நிறைய பேசுகிறாங்க. இந்த மாதிரி இன்டென்ஸ் ஸ்டோரிஸுக்குமே நல்ல வரவேற்பு இருக்கா? ஏன்னா அவருடைய 5 படங்களுமே வந்து நல்லா வரவேற்பு பெற்றிருக்கு வசூல் ரீதியாகவுமே கூட. ஸோ அந்த வெற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக இந்த படத்துக்கு எதிராக ஒரு பயங்கரமான பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கு, இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் சோஷியல் மீடியாவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த படத்தை புறக்கணிங்க அப்படின்னு ஒரு கூட்டம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் புறக்கணிக்கக்கூடிய படமானா இல்லை. அதாவது இன்னொரு சாதியை வம்புக்கு இழுக்கிற படங்கள் வந்திருக்குங்க. மாற்று சாதியினர் அதை பண்ணியிருக்காங்க. இவங்களை வந்து நிறையா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஆனால் மாரி செல்வராஜை பொறுத்தளவுக்கு இந்த படத்தில் சாதி சண்டையே இருக்கக்கூடாதுங்கிறதையே ஒரு படத்தை எடுத்திருக்கிறார். முக்கியமாக தென் மாவட்டங்களில் 2 சாதிக்கு இடையில் நடக்கிற இந்த பிரச்சனையை தண்ணி ஊற்றி அணைச்சணுங்கிறது தான் அவருடைய ஒரே நோக்கமாக இருந்திருக்கு. அப்படி நிறையா வசனங்கள்லாம் இங்கே வச்சுருக்கிறாங்க. 2 சாதி தலைவர்களையுமே கண்ணியமாக காமிச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த படத்துக்கு எதிராக இவ்வளவு நெகட்டிவிட்டியை ஒரு குரூப் பரப்பிகிட்டே இருக்குது. ஆனால் அதை தாண்டி இந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி படமாக மாறி இருக்கு. இன்றைக்கி திருப்பூர் சுப்பிரமணியம் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கிறார். அவர் சொல்கிறார், முதல்ல வந்து ஒரு 2 நாள் அந்த படம் பெருசாக போகலை, அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் குடும்ப குடும்பமாக வராங்க, இந்த படம் மிகப்பெரிய ஹிட்டை நோக்கி போயிட்டுருக்குங்கிறார் அவர். அப்போ எல்லா பகுதிகள்லையும் இந்த படத்துக்கு ஒரு பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கு.
மாரி செல்வராஜ் வந்து பல்வேறு இலக்கணங்களை ரொம்ப ஆன் ஸ்ட்ரீட்டாக உடச்சிட்டே வராரு. உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஹீரோ இந்த நிறத்தில் இருக்கணும், இல்லை இந்த தோற்றத்தில் இருக்கணும், கதாநாயகிகளே ஆகட்டும், அப்புறம் அவங்களை காண்பிக்கிறதுலேயே வந்து இந்த கமர்ஷியலுக்காக நான் இங்கே பாட்டு வைக்கிறேன், இங்கே சண்டை வைக்கிறேன் எல்லாமே எல்லாத்தையுமே ரொம்ப யதார்த்தமாக வச்சுட்டு இருக்காரு. இப்போ இருக்கக்கூடிய இந்த மார்க்கெட்டில் இந்த மாதிரியான கான்செப்ட்டுக்கு நல்ல வரவேற்பு இருக்கிறத ஆரோக்கியமான ஒரு சினிமா நம்ம அந்த டைரக்ஷனில் தான் இருக்கும் நம்ம புரிஞ்சுக்கலாம்.
சினிமா அப்படி தானங்க இருக்கணும். ஏற்கனவே பாரதி ராஜா, பாலச்சந்தர், உதிரிப்பூக்கள், மகேந்திரன், இந்த மாதிரி பாலு மகேந்திரா, எவ்வளோ பேர் லெஜண்ட்ஸ் வந்து படம் எடுத்திருக்காங்க. யாராவது வந்து இதுதான் இலக்கணங்க, சினிமான்னா இப்படி தான் இருக்கணும்லாம் எங்கேயாவது எடுத்திருக்காங்களா? எல்லாத்தையும் உடைச்சவங்க தான் அவங்க. ஆனால் இந்த கமர்ஷியல் டைரக்டர்கள் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அவங்க வந்து ஹீரோ என்ட்ரினா இப்படி தான் இருக்கணும், இந்த சண்டை காட்சிகள்னால் இப்படி தான் இருக்கணும், ஒரு பொண்ணை துரத்திட்டு 4 பேர் ஓடணும், திடீர்னு ஹீரோ என்ட்ரி ஆகணும். ஸோ இப்படி வந்து எல்லா படங்கள்லையும் காட்சி வச்சுருப்பாங்க. அதையெல்லாம் முறியடித்தவங்க இப்போ நான் சொன்ன டைரக்டர்கள். அந்த மாதிரி தான் வந்து மாரி செல்வராஜன் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போவும் கமர்ஷியல் படங்கள் ஒரே மாதிரி அடுத்தடுத்த சீனை நீங்கள் உட்காந்து சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆனால் அந்த காலகட்டத்திலையும் தன் மீது நம்பிக்கை வச்சு நான் எடுக்கிற படத்தை இங்கே கட்டாயமாக ரசிப்பாங்கன்னு ஒரு படம் எடுக்கிறார்ல. இப்போ பாருங்கள், ரஜினிகிட்ட கதை சொல்லியிருக்கிறாரு. ரஜினியை வச்சு எடுப்பீங்களான்னு கேட்குறதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, என் கதைக்கு ரஜினி சம்மதிச்சா அவரை வச்சு நான் எடுப்பேங்கிறார். அப்போ இந்த கட்ஸ் வந்து வேறு எந்த இயக்குனருக்குமே இல்லையா? இப்போ ரஜினி கிடைக்கிறாருன்னா ரஜினி என்னெல்லாம் சொல்கிறாரோ அதெல்லாம் மாற்றுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன்னு சொல்கிற இயக்குநர்களை தான் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ அவர் வந்து அவர் என்ன பாதையில் போகணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கார். மாரி செல்வராஜுக்கான ஒரு கூட்டம் இப்போ வந்துருச்சு. அவருடைய எந்த படமாக இருந்தாலும் நாங்கள் போய் முதல்ல நிற்போம் அப்படின்னு சொல்கிற ஒரு பெரும் கூட்டம் இங்கே வந்திருக்கு. அவர்களுடைய நம்பிக்கையை அவர் ஒருபோதும் வீணடிக்க மாட்டார்.
ரஜினி ஏதாவது இவரோட சேர வாய்ப்பு இருக்கு? ஏன்னா தொடர்ச்சி எல்லா படங்களுக்கும் அவர் அழைச்சு அழைச்சு வாழ்த்து சொல்லிட்டு இருக்காரு. உங்களுக்கு ஏதாவது
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏன்னா இப்போ அவர் ஏற்கனவே காலா கபாலி பண்ணும்பொழுது அவருக்கு நிறைய பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. தியேட்டருக்காரங்களே நிறைய பேர் சார் இந்த மாதிரி படங்களில் நடிக்காதீங்கன்ட்டுலாம் அவர்கிட்ட போய் பேசியிருக்காங்க. அவர் எப்போவுமே வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும்னு நினைக்கிறவர். ஒரு சார்பு நிலை எப்போவுமே எடுக்க மாட்டார் அவர். அப்படி இருக்கும்போது இவர் படத்தில் நடித்தாருன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க வேண்டாம் சாரும்பாங்க, அது எதுக்கு தேவையில்லாத வேலை, ஆரம்பத்திலே அதை வந்து தவிர்த்துறோன்னு நினைக்கிறவர் தான் ரஜினி. அதை மீறி ஒரு மேஜிக் நடந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ரஜினி நடிக்கணும். ஏன்னா மாரி செல்வராஜ் மாதிரி ஒரு பொய்ட்டிக்கான இயக்குனர் படத்தில் ரஜினி நடிக்கலைன்னா அவர் வாழ்நாளில் எவ்வளோ படங்களில் நடிச்சிட்டாரு, அவர் செய்யாத சாதனையெல்லாம் இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு படத்துலையும் அவர் நடிக்கிறது தானே அவருக்கு பெருமையாக இருக்கும்.
600 கோடி பெஞ்ச் மார்க்கு அந்த சாதனைலாம் இருக்குல்ல, அதெல்லாம் பிரேக் பண்ணிடலாமா?
இல்லைங்க, ரஜினி இருந்தாலே அந்த கலெக்ஷன் வருங்க.
ம்.
அதாவது காலாவும் கபாலியும் ஏன் ஓடலைங்கிறதுக்கு வேறு காரணம் இருக்குது. அது வந்து மலேசியாவில் நடக்கிற கதை, நம்மோட ஒட்டலை அந்த கதை, அது ஒன்று. காலாவை பொறுத்தளவுக்கு அதில் ரஜினியை வந்து ஒரு அவ்வளோ பெரிய மாஸ் ஹீரோவை ரொம்ப தரைமட்டமாக காமிச்சிருப்பாங்க. அதை அவருடைய ரசிகர்கள் பொறுத்துக்கல. ஆனால் ரஜினி படமாகவும் மாரி செல்வராஜ் படமாகவும் சேர்ந்து ஒரு படம் வந்ததுன்னு வைங்களேன், அல்டிமேட்டாக இருக்கும். அது நீங்கள் சொன்ன 600 கோடியை ஈஸியாக அடிக்கும்.
இப்போ இந்த சமூக ஊடகங்களோட தாக்கம் ரொம்ப ஜாஸ்தி இருக்குன்னு நினைக்கிறீங்களா சினிமால? ரீல்ஸ்க்காக ஒரு ஷார்ட் வைக்கிறது, ரீல்ஸ்க்காக ஒரு சீனை கிரியேட் பண்றது, அது எப்படி நீங்க பாக்குறீங்க? ஆரோக்கியமானதா பாக்குறீங்களா இல்லை எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, ரீல்ஸுக்காகலாம் தியேட்டரில் வந்து அப்படி ஒரு படத்தை அவங்க எடுக்கலை.
ம்.
படத்துலேருந்து ஒன்று வந்து அவங்கள கவருது, அதை பண்ணுறாங்க. இப்போ பாடல்கள், எந்த பாடல் வந்து நிறைய ரீல்ஸாக பயன்படுத்தப்படுதோ அந்த படமே ஹிட் ஆயிடுது.
ம்.
ஆனால் அதுக்காக வந்து ஒரு பாடலை உருவாக்குறாங்களா? இல்லையே. பாட்டு போட்டுருவாங்க, அதுலேருந்து ஒரு 2 வரி 3 வரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.
ஏன்னா இப்போ இட்லி கடை படத்துக்கு அப்போ ஒர்க் பண்ணுறப்போ ஜிவி பிரகாஷ் சொல்லியிருந்ததா சொன்னார், நான் இந்த படத்தில் வந்து ரீல்ஸை மைண்டில் வச்சு எதுவுமே சாங் கிரியேட் பண்ண போகிறதில்ல, நான் பாட்டு கொடுத்துட்றேன், படம் முடிஞ்சக்கப்புறம் கண்டிப்பாக எல்லா மெலடியுமே ஹிட் ஆகும் அப்படின்னு.
ம். எல்லா இசையமைப்பாளர்களும் அப்படி தான் பண்ணுறாங்க. யாரோ 1 2 பேர் பண்ணியிருக்கலாம். பட்டு அப்படி ஸ்பெசிஃபிக்காக நான் பார்க்கல.
பிஆர்எஸ்எஸ் எஸ்கே அந்த மாதிரி Tamil சினிமா நகரதா? மியூசிக்ல அப்படி ஏதாவது வருதா? அனிருத் வெர்சஸ் சாய் அப்யங்கர் அந்த டைரக்ஷன் நோக்கி எதுவும் நகரதா?
<laughs> இல்லை, சாயபயங்கரே அதை விரும்பலை.
நீங்க எப்படி பார்க்குறீங்க? ம்.
ஏன்னா அவர் வந்து அனிருத் காம்பவுண்ட்லேருந்து வந்தவர். கிட்டத்தட்ட அவருடைய குருநாதர்னே வச்சுக்கிங்களேன். வயதில் 2 பேரும் சின்ன பசங்களாக இருந்தால் கூட தனக்கு வந்து ஒரு இடத்த கொடுத்தவர் அப்படிங்கிற நம்பிக்கையும் ஒரு மரியாதையும் சாயபயங்கர்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி போட்டியாங்கிறத வந்து ஒரு பெரும்பாலும் விரும்ப மாட்டார். போட்டியாகவும் இருக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன்னா அந்த சாயல் கிட்டத்தட்ட ஒன்றா இருக்கே தவிர அனிருத் அளவுக்கு சாய் அப்யங்கர் இல்லைங்கிறது தான் இப்போ விமர்சனமாக இருக்குது. அவர் என்ன இருந்தாலும் ஒரு பாட்டு 2 பாட்டு கிட்ட அடிச்சுடுவார் அவர். பட் இவரை பொறுத்தளவுக்கு எல்லா பாடல்களுமே ஒரே மாதிரி இருக்குது.
ம்.
நீங்கள் அந்த அந்த டியூனை பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த குரல் கூட கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது வெரைட்டியாக கொடுக்கணும்ல, அந்த வெரைட்டியை இவர்கிட்ட இல்லை. அதே மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து பெருசாக நினச்ச மாதிரி அவர் போடலங்கிற ஒரு குறையும் இருக்குது. அப்போ இவர் இங்கே இப்போ தான் நான் படம் பண்ண வந்திருக்கிறார். இவர் கற்றுக்க வேண்டியதே நிறையா இருக்குது. அதுக்குள்ளே இவர் போய் அனிருத்தோட போட்டின்னு நம்ம சொல்ல முடியாது.
ஏன்னா ஒரு சின்ன அன்அஃபிஷியலாக ஒரு சோர்ஸ் மூலமாக கிடைச்ச தகவல் தான், சிவகார்த்திகேயனோட அடுத்த படத்துக்கு சாய் அப்யங்கர் இசையமைக்கிறதா கூட தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக கேள்விப்பட்டேன். ஸோ அப்போ சிவகார்த்திகேயன் அனிருத் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போ சிவகார்த்திகேயனே சாய் அப்யங்கர் நோக்கி போறாருன்னா பிஸ்னஸ் கொஞ்சம் அனிருத் மயம், அனிருத் கம்போஸ் பண்ண எல்லா படமும் ஹிட்டுன்றதை நோக்கி இப்போ சாய் அப்யங்கர் போனால் ஹிட் ஆகுமோ இல்லை அதுக்கு ஒரு நல்ல ஓப்பனிங் இருக்கும்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களான்றதுனால தான் இந்த கேள்வி கேட்குறேன்.
இல்லை, அப்படி இல்லை. ஒரு சின்ன சின்ன சௌகரியங்களுக்காக போகிறது. இப்போ அனிருத்துட்டுலாம் நீங்கள் போய் ஒரு படம் கேட்டிங்கன்னா 6 மாதம் கழிச்சு தான் நான் வந்து கமிட்மெண்ட்டே கொடுப்பேங்கிறார் அவர். ஸோ அந்தளவுக்கு அவர் பிஸியாக இருக்கார்.
ம்.
அப்போ அவருக்கு அடுத்த லெவலில் யார் இருக்கா, இந்த மாதிரி இளைஞர் கூட்டம் யார் பின்னால் போகுதுன்னு பார்க்கும்போது சாய் அபயங்கர் தான். அப்போ வேறு வழி இல்லை, அவர்கிட்ட தான் போயாகணும். அதனால் போகிறாங்களே தவிர இவருக்கு எதிராக வந்து ஒரு வேலை நடக்குது அப்படின்லாம் சொல்ல முடியாது. அனிருத்து அது வாட்டர் டேங்க் நிரம்பிருச்சு, அதுலேருந்து வழிகிற தண்ணி தான் சாய் அபயங்கர். அப்படி தான் நம்ம சொல்லணும்.